வரம் கொடுத்த தலையிலே கை வைக்க பாக்குறியா? யார் சொத்தை யார் விற்கிறது? ஏயா வாடகை வசூலிப்புன்னு பார்த்தா மொத்த சொத்தையுமே அபகரிக்க பாக்குறியா?
வக்கீல் சார், நீங்க என்ன பேசுறீங்கன்னே தெரியல. நான் சொத்தை விற்க பார்த்தனா? ஏதோ கஷ்டப்பட்டு வாடகையை வசூல் பண்ணி பேங்க் அக்கவுண்ட்ல கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்
ஏன் சார் என் மேல அநியாயமா பழி போடுறீங்க?
இந்த பார், பாம்புக்கு வாலை காட்டுறது, மீனுக்கு தலையை காட்டுறது அப்படின்ற இந்த விலாங்கு மீன் வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ விலாங்கு மீன்னா நான் ஃபேமஸ் கிரிமினல் லாயர் ரங்கராஜன், நான் திமிங்கலையா.
வக்கீல் சார், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. எனக்கும் இந்த பத்திர மேட்டருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனையும் எல்லாம் ரெட்டியாரு தான் கூப்பிடுவாங்க. சில வேளை இது அவனுடைய வேலையாவும் இருக்கலாம்.
ஆள் ஏமாந்து அமுக்கிறது, மாட்டிக்கிட்ட தம்பி பண்ணா தங்கச்சி பண்ணான்னு சொல்றது. நீ எல்லாம் என் எக்ஸ்பீரியன்ஸுக்கு பச்சா பச்சாயா. நீ கிரிமினல் லாயர் தான் பார்த்திருப்ப, நான் லாயர்லயே கிரிமினல் இல்லையா. ஆட்டத்தை இத்தோடு நிறுத்திக்க.
சரிங்க.
மறுபடியும் ஏதாவது பண்ணிட்டு இப்படி.
இல்லைங்க.
என்னம்மா அது, மாசத்துல 2 நாள் இப்படி கோர்ட்டு வாசல்ல நிக்க வேண்டியதா இருக்கு.
என்னடி செய்யறது, எல்லாம் நம்ம தலை எழுத்து. கொஞ்சம் பொறுமையா இரு.
வேண்டானா விடுறியா?
சொல்லுங்கம்மா.
என்ன சார், நம்ம கேஸ் இழுத்துண்டே போகுது, எப்பதான் முடியும்?
நான் என்னம்மா பண்றது? வாய்தா வாய்தான்னு வருஷ கணக்கில் இழுத்துக்கிட்டு போகுது. அதனாலதான் அவுட் ஆஃப் the court பேசி செட்டில்மெண்ட் பண்ணிடலான்னு ஒரு மத்தியஸ்தரை ஏற்பாடு பண்ணேன்.
சாட்சிக்காரன் கால்ல விழறத விட சண்டைக்காரன் கால்ல விழறதே மேலேன்னு நாங்களும் ஒத்துண்டு மத்தியஸ்தருக்கு ஒரு தொகையும் கொடுத்தோம்.
சரிம்மா, நீங்க கொடுத்த பணத்தை நான் எண்ணி கூட பார்க்கலையேம்மா. வாங்கின பணத்தை அப்படியே அந்த ஆள் கையில கொடுத்துட்டேன். பணத்தை வாங்கிட்டு பகையாளி கூட சேர்ந்துட்டான்.
இப்படி சொன்னா எப்படி?
வேற எப்படி சொல்ல சொல்றீங்க? நடந்தது தானே சொல்றேம்மா. ஏமா, உங்க கேஸை இழுத்தடிக்கிறதுனால எனக்கு என்ன லாபம்? உங்க கேஸுக்கு நீங்க எனக்கு எவ்வளவு பணம் தரீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏதோ உங்க பக்கம் தீர்ப்பாகும் நம்பித்தான் நானே இந்த கேஸை எடுத்து நடத்துறேன். இந்த பாருங்க, இந்த கேஸ்ல என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்க வேற வக்கீல பார்த்து நடத்திக்கங்க. அதை பத்தி எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. இந்த ஜட்ஜு வேற வேற ஊருக்கு மாத்தலாகி போறாரு. புதுசா வர ஜட்ஜு எப்படிப்பட்டவரோ என்னமோ. அவருக்கு இந்த கேஸோட டீட்டெயில் படிச்சு புரிஞ்சு அப்பப்பா எது நடக்கணுமோ அதாம்மா நடக்கும். இந்த பாருங்கம்மா, எனக்கு சேம்பர்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேம்மா. வரேம்மா.
போனா போதுன்னு விட்டு தொலை வேண்டிதானே. இப்ப சொத்து இல்லைன்னு யார் அழுதா? மாசம் மாசம் இப்படி கோர்ட் படியா ஏறி இறங்கணும்னு தேவையா?
Lakshman sir, Lakshman sir.
ஆ, சொல்லுங்க ராஜன்.
எங்க வெளில கிளம்பிட்டல?
ஒரு முக்கியமான வேலை.
இல்ல, முனிசிபல் ஆபீஸ்ல இன்ஸ்பெக்டர் உங்க ஃப்ரெண்டுன்னு லக்ஷ்மி ஆண்ட சொன்னேலாம்.
பால்ய சிநேகித. என்ன ஏஜ் வந்து ஒரு 10-15 வயசு டிஃபரன்ஸ் இருக்கும். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. 5 நிமிஷத்துல இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்ரூவல் வாங்கி கொடுத்துட்றேன். ஓகேவா?
இன்னைக்கு இன்ஜினியர் இந்த ஆபீஸ் போறார், நானும் போறேன். நீங்களும் என் கூட வந்தேன்னா வேலை முடிஞ்சிரும்.
சாரி மிஸ்டர் ராஜன், இன்னைக்கே ஒரு முக்கியமான ஒர்க் ஒன்று இருக்கு. ஒன்றுமில்ல, இலவசமாக கலைஞர் டிவி வாங்கிட்டேன், இலவசமாக கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டேன். இப்போ கலைஞர் காப்பீடு திட்டம்னு ஒன்று புதுசாக போட்டிருக்கா, அதுலேயும் என் பேரை சேர்த்துட்டேன். அத்திம்பேர் இனிஷியல் தவறுதலாக மிஸ் ஆயிடுது. அவர் லபோதிபோன்னு குதிக்கிறார். நோக்குதான் நன்னாவே தெரியுமே இந்த இடத்துல நான் தொண்டைச்சோறுன்னு. தப்பா நினைக்காதீங்கோ. சைதாப்பேட்டை ஜோனல் ஆஃபீஸ் வரையில் போக வேண்டியிருக்கு. இன்னொரு நாளைக்கு வேணா நம்ம வேலையை வச்சுப்போமா? இன்னைக்கு கலைஞர் காப்பீடு திட்டம் தான். வரட்டுமா? இந்த பக்கம் தானே போனோம். கரெக்ட்.
வாங்க சார், பணம் கொண்டு வந்தீங்களா?
இல்ல சார்.
என்னது இல்லையா? என்ன சார் நீங்க இவ்வளவு தூரம் சொல்லி வெறுங்கையை வீசிட்டு வந்திருக்கீங்க? இல்ல, நீங்க வீடு கட்டுற மாதிரி எனக்கு தெரியல.
ஐயோ, என்ன சார் அவசரமா பேசுறேள்? நான் சொன்னேன்ல லக்ஷ்மணன், அவர் இன்னைக்கு வேற வேலையா வெளில போயிருக்கார். இன்னொரு நாள் வந்து இந்த வேலையை முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கார். அதை சொல்லத்தான் நான் வந்தேன்.
இந்தாங்க சார் உங்க பிளான்.
சார்,
நீங்க போய் அப்ரூவல் வாங்கிட்டு வரீங்களோ வரமாட்டீங்களோ எனக்கு தெரியாது. அப்ரூவலோட வாங்க, வீடு கட்டித்தரேன்.
இன்ஜினியர் சார்.
வர வர எனக்கு ஹாஸ்டல்ல இருக்கவே பிடிக்கல பரத்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
தெரியல, ஏதோ இருக்கக்கூடாத இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். பேசாம உங்க கூட வந்து உங்க ரூம்லயே தங்கிடவா?
என்னங்க சொல்றீங்க? யார் ரூம்லையா?
ஏன் அதுக்கு இப்படி அலறீங்க?
அது இல்லைங்க. ஐயோ, அது இங்க பாருங்க, அது வந்து சரியா வராதுங்க. நான் வந்து இங்க அரத பழசான ஒரு காம்பவுண்ட்ல ஒன்று கொடுத்தவங்களுக்கு நடுவில் வந்து ஒரு பொறா குண்டு மாதிரி ஒரு போர்ஷன்ல தங்கியிருக்கிறேங்க. நீங்க வந்து எப்படி அங்க?
பரவாயில்ல, it's okay, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இல்ல, நீங்க ஒருவேளை பண்ணா கூட எப்படிங்க? ஹவுஸ் ஓனரு, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கிறாங்க, தேவையில்லாம ஏதாவது பேசுவாங்க. நாலு பேர் பார்த்தா வந்து ஏதாவது சொல்லுவாங்க. வேணாங்க.
என்ன பரத் நீங்களும் சராசரி மனுஷங்க மாதிரி 4 பேர் 4 விதமா பேசுவாங்கன்னு டயலாக் விடுறீங்க. ஒன்னு கேக்குறேன், ரோட்ல நான் அடிபட்டு கடந்து உயிர் போற நிலைமையில இருக்கும்போது எங்க போனாங்க இந்த 4 பேர்? ஆ?
அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகும்போது என் பேர் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. எங்க போறேன், என்ன பண்ண போறேன் எதுவுமே தெரியாம இருந்த ஒரு நிலைமையில எங்க போனாங்க இந்த 4 பேர்?
உங்களுக்கு யார் மேலன்னே சொல்ல முடியாத ஏதோ ஒரு கோவம் ஒன்று இருக்குதுங்க. அந்த கோவம் தான் உங்களை இந்த மாதிரிலாம் பேச வைக்குது. நீங்க வந்து வாழ்க்கையில எந்த விதமான பிடிமானமும் இல்லாம இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடாது. எது மேலேயாவது வாழ்க்கையில ஒரு பிடிப்பு ஏற்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை வந்து ரொம்ப வெறுத்து போயிடும். உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கங்க. இந்த தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் பிறந்தவனா, ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்த பையனா. என் கண்ணு முன்னாடியே அப்பா, அம்மா, சொத்து பத்து இதெல்லாம் ஒன்று மேலே ஒன்றா அப்படியே போச்சுங்க. இதெல்லாம் பார்த்து தவிச்சு போயிட்டேன். ஆனால் தளர்ந்து போல. வாழ்க்கையில அடுத்து செய்யறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியாம நிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பவே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்படியே போயிட்டே இருக்கணும். ஒரு நாள் உட்காந்து யோசிச்சு பார்த்தேன். ஒரு விஷயம் புரிஞ்சுது. இழக்கிறதுக்கு இனிமே எதுவுமே இல்லை, ஆனா ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகமே இருக்குதுன்னு. எனக்குள்ள என்ன இருக்குதுன்னு தேடி பார்த்தேங்க. ஒரு விஷயம் கிடைச்சது. காலேஜ் படிக்கும் போதுல இருந்து எனக்கு சினிமாவில் பெரிய டைரக்டர் ஆகணும்னு ஒரு பெரிய ஆசை. அந்த ஆசையை கனவா லட்சியமா மாத்திக்கிட்டேன். ஒட்டி தூக்கிட்டு நேராக சென்னையில் வந்து இறங்கிட்டேன். இப்போ ஏதோ வயிற்று பழப்புக்காக ஆட்டோ ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணுங்க, என்னைக்காவது ஒரு நாள் நானும் சினிமாவில் ஒரு பெரிய டைரக்டரா சாதிப்பேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குதுங்க. அந்த நம்பிக்கை தான் இன்னை வரைக்கும் என்ன வாழ வைக்குது.
பரத், உங்க நம்பிக்கை வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள்.
<laughs> உங்களுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு நம்பிக்கை ஒளிவிடணும். நான் உங்களையும் வாழ்த்துறேன்.
Thanks.
<laughs> அடுத்த தடவை நான் உங்களை பார்க்கும்போது ஒரு புது பூஜாவை தான் பார்க்கணும்.
ஓகே.
ஹலோ
என்ன மிஸ்டர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், சிட்டி ஃபுல்லாக வலை வீசி தேடிட்டு இருக்கேன்.
இவ்வளவு நாளாச்சு, இன்னுமா தேடிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் பொறுத்துங்க சார், நான் சொல்றதை புரிஞ்சுங்க ப்ளீஸ்.
ஹலோ, உங்களை நான் புரிஞ்சுக்கிறதெல்லாம் இருக்கட்டும். நீங்க ஒரு நல்ல டிடெக்டிவ்னு கேள்விப்பட்டு தான் உங்களை நாங்க அப்பாயிண்ட் பண்ணோம். உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஒரு நாள் போதாதா?
இல்லை சார், பேப்பர்லேயும் ஏடு தரக்கூடாதுன்னு சொல்றீங்க, போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, டிவிலையும் நியூஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. எப்படி சார்? நான் ஒரு டீமையை போட்டு இந்தியா ஃபுல்லாக தேட சொல்லியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஆல் ஏர்போர்ட்ஸும் பார்த்தாச்சு. நீங்கள் கொடுத்த அதே நியூஸில் தான் நிற்கிது. அந்த பொண்ணு வந்து இறங்குனது உண்மை. பட் அதுக்கப்புறம் எந்த ஃப்ளைட்டில் அந்த பொண்ணு ஏறி போகலைங்கிறது 100% உண்மை
இதை பாருங்க, போலீஸ்ட்ட போக முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கேஸை உங்கள்கிட்ட ஒப்படைச்சோம்.
சார்.
எவ்வளவு பணம் வேணாலும் வாங்கிக்கோ நாங்க சொன்னோம்ல.
புரிஞ்சுங்க sir. Sir please sir please, maximum எத்தனை week sir please, maximum I will try sir.
Okay, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் சான்ஸ்.
Within 2 டேஸில் நான் வந்து பார்க்குறேன்.
ஓகே.
ஸ்பீடப் பண்ணுறேன் sir. Okay, thank you sir.
டாக்டர்,
நீங்க?
இந்த போட்டோ இருக்க பொண்ணு உங்க ஹாஸ்பிட்டலில் தானே அட்மிட் ஆயிருக்கு?
நோ நோ, இந்த மாதிரி யாருமே இங்க அட்மிட் ஆகலையே.
நல்லா பார்த்து சொல்லுங்க.
I am sure இந்த மாதிரி பேஷண்ட் யாரும் இங்க இல்ல.
Are you sure?
Yes, definitely. அம்மா, நீங்க யாரு?
இப்படி ஒரு பேஷண்ட் உங்க ஹாஸ்பிட்டல் இல்லைங்கிறது ஷூர்னா நான் யாருங்கிறத உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.